Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி சீர்திருத்தத்தை குறிவைக்கும் எதிர்க்கட்சிகள் மக்கள் விடுதலை முன்னணியின் கொள்கையாக மாற்றுவதாக விசனம். அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் வெடிகுண்டு மீட்கப்பட்ட சம்பவம் மீண்டும் விசாரணை கோரும் கத்தோலிக்க திருச்சபை. இந்தியாவின் உதவியுடன் தொடருந்து கட்டமைப்புகள் புனரமைப்பு. அனுராதபுரத்துடன் மட்டுப்படுத்தப்பட்ட வடக்கு தொடருந்து. மீள ஆரம்பிக்கப்படவுள்ள காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான கப்பல் சேவை பயணிகளுக்கு விடுக்கப்பட்ட அறிவித்தல். கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணை. தனி விமானத்தில் டெல்லி சென்ற விஜய். ஈரானில் தொடரும் போராட்டங்களில் ஐநூறு பேர் பலி. அமெரிக்காவிற்கும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். Sri Lanka கல்வி அமைச்சர் ஹருணி அமரசூரிய பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி இன்று முதல் தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. கல்வி அமைச்சுக்கு முன்பாக இந்த சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் மூலம் ஏற்பட்ட தவறுக்கு பொறுப்பேற்று கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிய உடனடியாக பதவி விலக வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் எந்தவொரு அறிவியல் அடிப்படையுமின்றி முன்வைக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தம் மீளப்பெற வேண்டும் எனவும் விமல் வீரவங்ச கோரியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியுடன் இணக்கமான கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கும் இணக்கமானவை என்று ஜனாதிபதி நம்பினால் அது தவறானது என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பெற்றோருக்கு சுமையையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையே நாட்டில் உருவாக்கப்பட போவதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்த கருத்திற்கு பதிலளிக்கும் வகையில் நாமல் ராஜபக்ஷ இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டிற்கு பொருந்தாதவை என்றாலும் அரசாங்கம் அவற்றை செயற்படுத்த தயாராக உள்ளது என்பதை ஜனாதிபதியின் கருத்துக்கள் குறிப்பதாக Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு பொருத்தமான மற்றும் அவசியமானவற்றை மட்டுமே செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆணவத்துடன் எடுக்கப்படும் முடிவுகள் தேசத்திற்கோ அதன் மக்களுக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ நீதியை வழங்காது என்றும் கூறினார். கல்வி முறையிலும் அரசு பொறிமுறையிலும் மாற்றங்களின் தேவையை பொதுஜன பெரமுனவின் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். எனினும் அறிமுகப்படுத்தப்பட்ட எந்தவொரு சீர்திருத்தமும் நாட்டிற்கும் அதன் தேவைகளுக்கும் இணங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
நாட்டின் மதம் மற்றும் கலாசாரத்தில் தலையிட வேண்டாம் என்றும் ஜனாதிபதியிடம் அவர் வேண்டுகோள் விடுத்தார். நாட்டின் கல்வி முறைக்கு பொருந்தாத கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தும் முயற்சிகளுக்கு அரசாங்கம் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ மேலும் கூறினார். கொழும்பு பொரளை பகுதியில் அமைந்துள்ள அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் வெடிகுண்டு மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணையை மீண்டும் ஆரம்பிக்குமாறு இலங்கை கத்தோலிக்க திருச்சபை Sri Lanka அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. பொரளை அனைத்து புனிதர்கள் தேவாலயத்திலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினோராம் திகதி கைக்குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் தேவாலயத்தின் ஊழியர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அனைத்து புனிதர்கள் தேவாலயத்திற்குள் வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டதன் நான்காவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் போராட்டம் ஒன்று நேற்று நடத்தப்பட்டது. இதன்போதே இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த் பொரளை தேவாலயத்தில் நடந்த குண்டு வைப்பு சம்பவம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் விசாரணை நடத்த வேண்டும் என கோரியுள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையையும் கண்டறிய வேண்டும் என்று திருச்சபை எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசின் நிதி உதவியுடன் வடக்கு மற்றும் தலைமன்னார் தொடருந்து பாதைகளை மறுசீரமைக்கும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. இந்திய அரசின் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியுடன் இந்த பணிகள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா, Sri Lanka போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட அதிகாரிகளினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் தொடருந்தை இயக்கும் நோக்கத்துடன் பல ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட வடக்கு மற்றும் தலைமன்னார் தொடருந்து பாதைகளின் மேம்பாடு மற்றும் நவீனமயமாக்கல் பணிகள் டித்வா புயலினால் தடைப்பட்டன. காட்டு யானைகளின் நடமாட்டத்தை எளிதாக்க ஐந்து பாலங்கள் மற்றும் ஒரு சுரங்க பாதை கட்டும் அணம் இந்த திட்டத்தில் உள்ளடங்குகின்றன. இந்த நிலையில் நிறுத்தப்பட்டிருந்த மேம்பாட்டு நடவடிக்கைகள் தற்போது மீண்டும் தொடங்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை குருநாகல், மாஹோ சந்தி மற்றும் அனுராதபுரம் தொடருந்து நிலையங்களுக்கு இடையிலான புனரமைப்பு நடவடிக்கைகள் காரணமாக குறித்த மார்க்கத்தினூடான தொடருந்து சேவை இடைநிறுத்தப்படவுள்ளது. அதன்படி வடக்கு தொடருந்து மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பயணிக்கும் தொடருந்துகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை மாஹோ சந்தி வரை மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான தொடருந்து சேவைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படவுள்ளன. இலங்கையில் வாகனங்களின் உரிமையை மாற்றும் போது வரி செலுத்துவோர் அடையாள இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கான சட்ட நடைமுறைகள் கடந்த ஐந்தாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அதன் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் இதுவரை காலமும் புதிய வாகனங்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வதற்கு மாத்திரமே வரி அடையாள இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த ஆண்டு முதல் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் உரிமையை மாற்றும் போதும் அது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உந்துருளிகள், கையுளவு இயந்திரங்கள், டிராக்டர்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் தவிர்த்து ஏனைய அனைத்து மோட்டார் வாகனங்களுக்கும் இது பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன பதிவு அல்லது உரிமை மாற்றத்தின் போது புதிய உரிமையாளரின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வரி அடையாள இலக்கம் ஆகியவற்றை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் தரவு அமைப்பில் உள்ளீடு செய்தல் வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நடைமுறைப்படுத்த திட்டமிட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் அது ஒத்திவைக்கப்பட்டதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த கப்பல் சேவை எதிர்வரும் பதினெட்டாம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சுபம் எனப்படும் கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான கப்பல் சேவை இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் அதிக பயணிகள் பயணிக்கும் வகையில் புதிய கப்பல் இயக்கப்படும் என கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. டித்வா புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகள் இன்று முதல் நடைபெறவுள்ளது. குறித்த பரீட்சைகள் இன்று முதல் ஜனவரி இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதும் இரண்டாயிரத்து எண்பத்தாறு பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சைகள் இடம்பெறவுள்ளதுடன் முன்னூற்று இருபத்தைந்து ஒருங்கிணைப்பு மத்திய நிலையங்களும் முப்பத்தி இரண்டு பிரதேச மத்திய நிலையங்களும் இதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த நிலைமை காரணமாக தேசிய அடையாள அட்டை, ஓட்டுநர் அனுமதி பத்திரம் அல்லது கடவுச்சீட்டு போன்றவற்றை தொலைத்த பரீட்சார்த்திகள் தற்காலிக அடையாள ஆவணத்தை சமர்ப்பித்து பரீட்சைக்கு தோற்ற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னைய கால அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட அதே நேரங்களிலேயே பரீட்சைகள் நடைபெறும் எனவும், எனினும் பரீட்சைகள் ஆரம்பமாவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாகவே பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையங்களுக்குள் செல்வதால் தேவையற்ற அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மின்சார சபை சுற்றுலா விடுதியில் புதையல் தோண்டிய நான்கு மின்சார சபை உத்தியோகத்தர்கள் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி அறிவியல் நகர் சிறப்பு அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று மதியம் கிளிநொச்சி மின்சார சபை சுற்றுலா விடுதி பகுதியில் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது விடுதி பகுதியில் புதையல் தோண்டிக் கொண்டிருந்த அனுராதபுரம் மின்சார சபையில் பணியாற்றும் நான்கு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் என்பன விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிரான அரசு நிலையத்தில் புதையல் தோண்டும் நோக்கத்திற்காக உரிமம் இல்லாமல் அகழ்வாராய்ச்சி செய்தல் மற்றும் அரசு சொத்தை தவறாக பயன்படுத்துதல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் விசாரணைகள் செய்யப்பட்டு கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சந்தேக நபர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மருதங்கேணி காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மருதங்கேணி கடற்கரையில் தேடுதல் மேற்கொள்ளப்பட்ட போது மீன்பாடியொன்றில் தங்கியிருந்து கடற்றொழில் செய்யும் மன்னர் பேசாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரின் உடமையிலிருந்து நான்கு கிராம் எழுநூற்று தொன்னூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் மூன்று நாட்கள் காவல்துறை காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய கிளிநொச்சி நீதிமன்ற நீதிவான் அனுமதி வழங்கியுள்ளார். இதேவேளை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் நடத்திய விசேட சோதனையின் போது இரண்டு பேர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். அராலி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது மற்றும் முப்பது வயதான இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐந்து கிராம் மற்றும் முப்பத்தொன்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன மீட்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு டெல்லியில் உள்ள மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் இன்றைய தினம் தவெக தலைவர் விஜய் முன்னிலையாகவுள்ளார். மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் முன்னிலையாக தனி விமானத்தில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயுடன் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் ஆகியோர் பயணித்துள்ளனர். இன்று காலை பதினோரு மணியளவில் டெல்லியில் உள்ள மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் முன்னிலையாவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜய்க்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரி டெல்லி காவல்துறையினரிடம் கட்சி தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கோரிக்கையை ஏற்ற டெல்லி காவல்துறை விஜய்க்கு முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளனர். முன்னதாக இந்த வழக்கு தொடர்பாக கடந்த மாதம் இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தோராம் தேதிகளில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் ஆகியோர் டெல்லி மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் முன்னிலையானமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரானில் கடந்த இரண்டு வாரங்களாக நீடித்து வரும் அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐநூறை தாண்டியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை அமெரிக்கா தலையிட்டால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் பகிரங்கமாக எச்சரித்துள்ளது. ஈரானில் டிசம்பர் இருபத்தெட்டு அன்று விலைவாசி உயர்வுக்கு எதிராக தொடங்கிய போராட்டம் தற்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது இஸ்லாமிய புரட்சிக்கு பிந்தைய ஆட்சிக்கு எதிரான எழுச்சியாக மாறியுள்ளது. ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் இந்த வன்முறைக்கு பின்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமைகள் ஆர்வலர் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி நானூற்று தொன்னூறு போராட்டக்காரர்கள் மற்றும் நாற்பத்தெட்டு பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் பத்தாயிரத்து அறுநூறுக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டங்களை தடுக்க வியாழக்கிழமை முதல் ஈரான் முழுவதும் இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை சரி செய்ய எலான் மாஸ்கின் ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்துவது குறித்து ஆலோசிப்பதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானிய போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக ராணுவ தாக்குதல், கூடுதல் தடைகள் உள்ளிட்ட கடுமையான தெரிவுகள் பரிசீலனையில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபாப், அமெரிக்கா தவறுதலாக தாக்கினால் ஸ்டீல் மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து அமெரிக்க கப்பல்களும் தளங்களும் எமது இலக்குகளாக மாறும் என எச்சரித்துள்ளார். இதனிடையே ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரஸ் வன்முறை செய்திகளால் தான் அதிர்ச்சியடைந்துள்ளதாக கூறியதுடன் அமைதியாக போராடும் உரிமையை மதிக்குமாறும் ஈரானை கேட்டுக் கொண்டார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். கல்வி சீர்திருத்தத்தை குறிவைக்கும் எதிர்க்கட்சிகள் மக்கள் விடுதலை முன்னணியின் கொள்கையாக மாற்றுவதாக விசனம். அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் வெடிகுண்டு மீட்கப்பட்ட சம்பவம் மீண்டும் விசாரணை கோரும் கத்தோலிக்க திருச்சபை. இந்தியாவின் உதவியுடன் தொடருந்து கட்டமைப்புகள் புனரமைப்பு, அனுராதபுரத்துடன் மட்டுப்படுத்தப்பட்ட வடக்கு தொடருந்து. மீள ஆரம்பிக்கப்படவுள்ள காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான கப்பல் சேவை பயணிகளுக்கு விடுக்கப்பட்ட அறிவித்தல். கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணை, தனி விமானத்தில் டெல்லி சென்ற விஜய். ஈரானில் தொடரும் போராட்டங்களில் ஐநூறு பேர் பலி, அமெரிக்காவிற்கும் எச்சரிக்கை. இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.